வாரத்தில் ஒரு நாள் வேணாம் வேணாம், அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் நம்ம அமைச்சர் பெருமக்கள், இந்த எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் அவங்களோட ஆஃபீஸ்க்கு டூ வீலரில் போக சொல்லணும். மொட மொடன்னு கொஞ்சம் கூட கசங்காமல் கரை வேட்டி கட்டிட்டு இன்னோவா காரில் போய் இறங்குறவங்களுக்கு நம்ம சாதாரண மக்களோட நிலை எப்போ புரியும்? வெயில் காலத்துலையாவது பரவாயில்ல, பள்ளமேடு எதுவும் தெரியும். அது இந்த மழை காலம் வந்தால் பள்ளம் படுகுழி, மேடு பள்ளம், இந்த குழி தோண்டி போட்டது எதுவுமே தெரியாது. நம்ம ஒரு குத்து மதிப்பாக ரோட்டில் ஓட்டிகிட்டு போக வேண்டியதான். அன்னைக்கு விழுகாமல் வீடு போய் சேர்ந்துட்டா அது நம்ம பண்ண புண்ணியம்னு நினச்சிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். அம்பத்தூர்லேருந்து பாடி போகிற சாலை மகா மட்டமாக இருக்கும். அதை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீட்டாக பேட்ச் ஒர்க்லாம் பண்ணி ரெடி பண்ணாங்க. நான் கூட பரவாயில்லையே இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க மழைக்கு முன்னாடி அப்படின்னு நினச்சா, போன வாரம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவங்க வந்து நாலஞ்சு ஃபங்க்ஷனுக்காக இந்த ரோட்டில் வர்றாங்க. அப்போது ஒரு அமைச்சரோ துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ வந்தால் மட்டும்தான் இந்த சாலைகள் சரி செய்யப்படணும்னா அவங்க மாதத்துக்கு ஒருக்கா அந்த ரோட்டில் தாராளமாக வரலாமே. விடியல் ஆட்சி தான், ஆனால் அந்த விடியல் யாருக்கானது?